ராமேஸ்வரம் அடுத்துள்ள பாம்பன் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி நூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுல மீனவர்கள் வந்து மீன்பிடி கடலுக்கு போய் தனுஷ்கோடி மற்றும் தலைமன்னார் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படை ஒரு படகையும் அதிலிருந்த பதினான்கு மீனவர்களை சிறைப்பிடிச்சாங்க. சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை இலங்கை கடற்படை எல்லை தாண்டி வந்ததா வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருந்தாங்க. நிலையில பாத்தீங்கன்னா அந்த பதினான்கு மீனவர்களுக்கும் இன்று நீதிமன்ற காவல் முடிந்த நிலையில தற்பொழுது இன்னைக்கு பதினான்கு மீனவர்களும் மன்னார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க. ஆஜர்படுத்தப்பட்ட மீனவர்களை நீதிபதி வந்து இலங்கை பணம் ரூபாய் நான்கு லட்சம் அபராதம் வைத்து அபராதம் வைத்திருக்காங்க. இந்த நான்கு லட்சம் இலங்கை பணம் கட்டினா விடுதலை, அப்படி அப அபராத பணம் நான்கு லட்சம் கட்டவில்லை என்றால் ஆறு மாசம் சிறை தண்டனை வச்சு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பாம்பன் மீனவர் மத்தியில ஒரு வேதனை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தமிழக கடலோர பகுதியில் மீன்பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களை சிறைப்பிடிக்கக்கூடிய இலங்கை கடற்படை எல்லை தாண்டுவதாக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. நீதிபதி வந்து தொடர்ச்சியாக தமிழக மீனவருக்கு பல லட்சம் வரை அபராதம் விதிப்பதாக விதிச்சு வராங்க. இதனால மீனவர்கள் வந்து அபராத தொகையை கட்ட முடியாமல் அங்கே இலங்கை சிறையில வாடி வராங்க. இதனால மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு பல்வேறு கட்ட போராட்டம் நடத்தி வந்த நிலையில மீண்டும் பாம்பன் மீனவர்களுக்கு இலங்கை மதிப்பு ரூபாய் நான்கு லட்சம் அபராதம் விதித்தது மீனவர் மத்தியில மிகப்பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து அபராத தொகையை செலுத்தி மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்பதே பாம்பன் மீனவர்களின் கோரிக்கையா உள்ளது.